வணக்கம். இன்று 92வது குறள். அகனமர்ந்தீதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். இந்த குறளின் விளக்கம்: முகமலர்ந்து இன்சொல் உடையவனாக இருக்க பெற்றால் மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும். எளிய முறையில் விளக்கம்: முகத்தில் இனிமையான பார்வையோடு நல்ல வார்த்தையோடு பேசுவது மன மகிழ்ச்சியோடு பொருள் கொடுப்பதை விட சிறந்தது. ஒரு சிரிப்பும் இனிய சொல்லும் மனுஷனை அதிகமா மகிழ்ச்சியாக்கும். ஆங்கிலத்தில் விளக்கம்: Speaking kindly with a pleasant face is better than giving gifts with happiness. A sweet smile and gentle words can mean more than material help. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.